Sri Yadhavabhyudayam sargam 1 slokam 24. ஷராணாம் சாத்ரவாணாம் ச சந்தானேன மகௌஜசக தஸ்ய நிர்தூத லக்ஷேன த்விக்வச்சித் நாப்யபூயத. யது மிகவும் ஓஜஸ்வியானவன். பானங்களை அவன் பிரயோகிப்பது ஒரே ஒரு முறைதான், அதுவும் குறி தவறாமல். தானவீரன் என்பதால் அவன் சரங்களை வாரி வாரி விடுவதில்லை. ஒரு குறிக்கு ஒரே பானம்தான். சத்ருக்கள் அவனிடம் வந்தால் அவர்களை அழித்து விடுவதில்லை. மாறாக அவர்களை அரவணைப்பதில் அவன் பின்தங்கியதும் இல்லை. அவனுடைய பானங்களுக்கும் குறி தவறியது இல்லை, அவன் அரவணைப்பதிலும் குறி தவறியது இல்லை. ஆதலால் இரண்டு விஷயங்களிலும் இரண்டாம் தரம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. ஷராணாம் சாத்ரவானாம் ச சந்தானேன மகௌஜசக தஸ்ய நிர்தூதலக்ஷேன த்விக்வசித் நாப்யபூயத.